Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய சிஆர்ஏ, நம்முடைய டைரக்டர், செக்ரட்டரி போன்ற நம்முடைய வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரி மத்தியிலும் சொல்லி தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வரும் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதிகளில் மழை இருக்கும் என்ற ஒரு செய்தியை வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவலாக கொடுத்திருக்கிறார்கள். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய போக்கை இருபத்தி எட்டாம் தேதி எந்த பக்கம் அது நகரும் என்பதை சரியாக சொல்ல முடியும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் நாம் எதிர்பார்த்து எந்த பகுதியிலே சென்றாலும் அதை எதிர்கொள்வதற்கு வசதியாக சென்னை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியுடைய ஆணையாளர், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலெல்லாம் நாங்கள் காணொலி காட்சி வாயிலாக இப்பொழுது நாங்கள் பேசி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தகுந்த முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். புயல் வந்தாலும் மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதையும் தன்னார்வலர்களையும் தயார் நிலையில் இருக்க வைக்க வேண்டும் என்ற அந்த செய்தியையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு நாங்கள் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரோட தற்போது ஆலோசனை மேற்கொண்டீங்க. என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அந்தந்த பகுதியில், குறிப்பாக பாத்தீங்கன்னா சென்னை காஞ்சிபுரத்துல எல்லாம் வந்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யும் சொல்லி வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன மாதிரியான நடவடிக்கைகள் நீங்க மேற்கொள்வீங்க?
முதல்ல தாழ்வான பகுதியில் இருக்க மக்களை அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கிறதுக்கு வேண்டிய அந்த கல்யாண மண்டபமோ பள்ளிக்கூடமோ அதை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை முதல்ல நாம் தயாராக வைத்துக்கொள்வோம். அது வந்த பிறகு தயார் செய்கிறோம் என்றும் இல்லாமல் முதல்ல தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுக்கு பால் போன்ற அந்த அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இங்கிருந்து என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப் அந்த படைகளையும் நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். எந்த பகுதிக்கு அது தேவை என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு நாங்கள் அறிவுறுத்தி சொல்லவிருக்கிறோம். குறிப்பாக மின்சார தடை இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த துறைக்கும் நாங்கள் அறிவுறுத்தி சொல்லவிருக்கிறோம். நாளைய தினம் இது சம்பந்தமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டம், ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தவிருக்கிறார்கள். அதிலே முழுமையாக எல்லா மாவட்ட நிர்வாகத்துக்கும் சொல்லி தகுந்த முன்னேற்பாடுகளை மக்களுக்கு பாதிக்காத அளவிற்கு எந்தெந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்கவிருக்கிறோம்.
இது வரைக்கும் எத்தனை முகாம்கள்
இல்லை, எப்பயுமே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒரு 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 ஏரியாலும் பெர்மனெண்ட்டாக இந்தந்த இடமும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு ஐம்பது இடமோ நாற்பது இடமோ முப்பது இடமோ அது ரெடியாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி தேதியில் அதெல்லாம் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி தாசில்தாரோ பிடிஓவோ அந்த வேலையை பார்த்து வச்சுருப்பாங்க. அந்த பகுதியில் மழை பெய்யும்னா அதுக்கு உடனடியாக அந்த அந்த இடங்களை இவங்க எடுத்துக்கிட்டு மக்களை தங்க வைக்க வேண்டிய வேலையை குறிப்பாக ஒன்று, பள்ளமான பகுதியில் தண்ணி நிற்கும், அவங்கள எங்கே கொண்டு வைக்க போகிறோம், அதுதானே பிரச்சனை. அது எல்லா நேரமும் தெரியும் நமக்கு. அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை செய்திருப்போம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.